ஹாய் எல்லாருக்கும். This video is sponsored by BuyMote Shopping app. Buymote e-shopping application is one of the online shopping app now available on Play Store and App Store. Buymote shopping app use பண்ணி பெஸ்ட்டு குவாலிட்டியில் இருக்கிற க்ராசரிஸ் கூட நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். BuyMote shopping அப்ளிகேஷனோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்களும் செக் பண்ணி பாருங்கள். Thank you.
Hi எல்லாருக்கும். இன்றைக்கி ஒரு சூப்பர் அண்ட் டேஸ்டியான mushroom briyani எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு என்னென்ன பொருள் வேணும் அப்படின்னு பார்த்துக்கலாம். ரெண்டு பெரிய வெங்காயம், ரெண்டு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகா, அப்புறம் வேணுங்கிற மஷ்ரூம் வந்து சின்ன சின்னதாக அரிஞ்சு வச்சுக்கலாம். அப்புறம் பிரியாணிக்கு தேவையான ஸ்பைசஸ். ஸோ இப்போ அடுப்பில் வந்து ஒரு cooker வச்சு ஆயில் போட்டு நெய் கொஞ்சம் வெ நெய் கொஞ்சம் போட்டு பிரியாணி ஸ்பைசஸ்லாம் போட்டு அது கொஞ்சம் நேரம் வணங்கட்டும். அது வணங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் பெரிய வெங்காயமும் பச்சை மிளகா போட்டு நல்லா ஃப்ரை பண்ணலாம். அது கூடவே கொஞ்சம் இஞ்சி பூண்டும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டு நல்லா வணக்கலாம். அது நல்லா வங்க வணங்கினதுக்கப்புறம் ரெண்டு தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கிற தக்காளி போட்டு நல்லா வணக்கலாம். ஸோ இது கூடவே வந்து வேணுங்கிற மசாலாலாம் போட்டுக்கலாம். மசாலாலாம் போட்டு நல்லா வணங்க தக்காளி வெங்காயமும் நல்லா வணங்கினதுக்கப்புறம் அது கூடவே வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற காளான் போட்டு நல்லா வணக்கி விட்டுறலாம். ஸோ இதுலேருந்தே தண்ணி நல்லா விட்டு வரும். அதுக்குள்ளே வந்து அரிசி, பாஸ்மதி அரிசி ரெண்டு கப் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அதை வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இது பார்த்திங்கன்னா தெரியும் நல்லா தண்ணி விட்டு வருது. ஸோ அந்த தண்ணி நல்லா சுண்டுற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். ஸோ இப்போ வேணுங்கிற அளவுக்கு தண்ணி, ஒரு கப் பாஸ்மதி அரிசிக்கு ஒன்றரை கப் தண்ணி, அந்த அளவில் தண்ணி ஊற்றிட்டு இது நல்லா கொதித்து வரட்டும். நல்லா கொதித்து வந்துருச்சு. ஸோ இதில் வந்து இப்போ அரிசி போட்டு, ஆல்ரெடி வாஷ் பண்ணி வச்சுருக்கிற அரிசி போட்டு உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கலாம். அரிசியெல்லாம் போட்டாச்சு. ஸோ இப்போ வந்து உப்பு காரம்லாம் டெஸ்ட் பண்ணிக்கலாம். உப்பு கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தான் அது வெந்து வரப்போ நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ இப்போ வந்து விசில் போட்டு வச்சிடலாம். ஸோ ரெண்டு விசில் வந்ததும் விசில் ஃபுல்லாக அடங்கினதுக்கப்புறம் இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். நல்லா சூப்பராக சூடான பிரியாணி ரெடி ஆகிடுச்சி, mushroom briyani. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you, bye. Next வீடியோவில் பார்க்கலாம்.